முக்கியமான ஆக்கள்கிட்ட இருந்து எனக்கு இந்த செய்தி வந்திருக்கு. என்ன மாதிரி என்று சொன்னால், நீங்கள் சிங்கள தேசத்தில் வந்து அந்த கட்சிகளை கூட நாங்கள் விலைக்கு காசு கொடுத்து வேண்டலாம், வேண்டி நாங்கள் அதை வந்து டாக்டர்ன்ற பேரில் பதிவு செய்து நடத்தலாம் என்று சொல்லி. அப்போ நான் என்ன, நான் அரசியல் நோக்கோட சிந்திக்கிறாள். ஒவ்வொரு தடவையும் இதுக்குள்ள வாராக்களை அரவணைக்கணும்னு சொல்றேன். கிரீன்லாண்ட் ஐயா பாருங்க, இல்லை பப்ளிக்காக சொல்றேன், அவரும் கிரீன்லாண்டு கேட்கலாம். என்னோட வந்து அந்த ஃபோன் நம்பரை போட்டு இந்த ஃபோன் நம்பரை எடுத்து என்னோட கதைக்க சொன்னார். என்னோட கதைக்க சொல்லி போட்டு அப்போ நான் எடுத்து சரி ஐயா நீங்கள் அந்த தளங்களை விட்டுட்டு வாங்க, உங்களுக்கு கௌரவம் தரேன், நீங்கள் செய்கிற ஒரு உதவிகளையும் டாக்டரு கூடாமல் செய்யுங்க. இப்படிதாங்க இது எப்படியே பதிவு செய்தோட அவர்கிட்ட கேளுங்க, இருக்கா இருக்கா இல்லையான்னு சொல்லி. நான் என்னட்டே கதைச்சதில் இருக்கு, நாங்கள் அப்படியான ஆட்கள் இல்லை, அந்த கீழ்த்தரமா அவியலை மாதிரி எல்லாம் நான் வேலைகள் செய்கிறேன் இல்லை. அப்போ இதெல்லாம் செய்யுங்க.
இப்ப காய்ச்சனீங்களா சுரேஷ்?
இல்லை இல்லை அது பிறகு அது அஞ்சாறு நாளைக்கு முதல் திலீப் சொன்னார் வந்து அன்றைக்கு நீங்கள் கிரீன்லாண்ட் ஐயாவோட காய்ச்சல் விளக்கம் இல்லை, ஒரு ஆள் எடுக்க சொன்னா அப்போ எடுத்து நீங்கள் இங்கே வாங்க, உங்களோட சேர்ந்து நில்லுங்க, டாக்டரோட நில்லுங்க, டாக்டருக்கு பின்னா என்ன நான் யோசிப்பேன் என்ன, ஒரு தாய் என்ன யோசிக்கும், தன்னை புள்ள வந்து ஒரு இந்த ஒரு பணக்கார பொடிக்கனோடையோ ஒரு படிப்புள்ள பொடிக்கனோடையோ சேர்ந்து இருந்தோம்னா படிப்புள்ள பொடிக்கனோ எந்த புள்ளையும் படிக்கும் என்றதான் அந்த தாயின் விருப்பமா இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி எந்த விருப்பம் என்ன, ஓ டாக்டரோட சேர்ந்து இப்போ கிரீன்லாண்டு போல காசுகளை எல்லாம் வச்சிருக்கிறேன், இதன் ஒரு திட்டங்களை செய்ய அது எங்களுக்கு தான் அரசியல் ரீதியாக நல்ல. அப்ப நான் அந்த புத்தியை தான் சொன்னேன். ஓமோ மண்டலம் கேட்டுட்டு அந்த ஆள் சொல்லிச்சு, சரி தம்பி நீங்கள் நான் கதைச்சதை ஒருத்தருக்கு சொல்லி போடாதேங்கன்னு சொல்லி, நானும் ஓம் ஐயான்னு சொல்லி போட்டேன். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்ப என்ன பிரச்சனை சொல்லி போடாங்கன்னு சொன்னா சொன்னா நீங்க மனுஷனா மிருகம் தானே. அப்ப நானும் ஓமன்னு சொல்லி ஓம் ஐயா நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி போட்டேன். அப்படி இருந்தும் உடனே நான் இவருக்கு அங்கே ஜேடிஎலுக்கு சொல்லி போட்டார், இப்படி ஒரு கிரீன்லாந்து என்ன ஜேடிஎல் எனக்கு நம்பிக்கைக்குரியால் நான் சொல்லி போட்டேன், ஜேடிஎல் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இப்படி காய்ச்சி வரனா சரி என்று சொல்லி போட்டு விட்டார். ஆனா அதை போய் திலீப்புக்கு போன் அடிச்சு சொல்லி இருக்கிறார். ஏன்னா அப்படித்தானே
இல்ல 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 நான் அத அவர் நான் அவர் வாயாலே வர்ற வைக்கிறதுக்கு தான் இது பண்ணேன்.
என்னென்ன நீங்க அதை ஓ அதை சரி அவர் சொல்லியிருக்கா கூட அப்படி கதைச்சு சொல்லாதேன்னு சொன்னா என்ன அந்த அர்த்தம்? அதாவது வந்து நான் வந்து தன்னோட வந்து உள்ளுக்குள்ள டீல்ல இருக்கிறேன்னு சொல்லி கிரீன்லாண்ட் ஐயாவும் சுரேஷும் உள்ளுக்குள்ளால டீல் அப்படின்னு சொன்னா ஏதோ டாக்டர் ஏதோ செய்ய போறாங்களா அப்படித்தானே அது வெறும் விளங்க இல்லையா?
ம். அல்ல அவர் பார்த்தீங்கன்னா டபுள் கேம், அதான் சொல்றேனே, அவர் டபுள் கேம் ஆடுறவர்.
அப்ப ஆ அப்படி ஆ அப்படி வந்தா அப்படி வந்தா இந்த டாக்டர் ஆக்கள் எங்களை சந்தேகப்படுவினோம், இதுக்குள்ள வர மாட்டினோம், விராட்டிக்கு இவருக்கு ஒன்றும் செய்யலாது இங்க இருந்தன்ற உள்ளுக்குள்ளான ஒரு பிளானா தானே இருக்குது. இதைத்தான் நான் நான் மனதில் உள்ளது இருந்தோடைய தான் நான் வெளிப்படையா சொல்றேன். அப்படி ஒரு வார்த்தையா சொல்லக்கூடாதுன்னா அப்படி சொல்லவே கதைக்க கூடாது. கதைச்சா அந்த அர்த்தம் இப்படியா தான் வரும். இடம் பொருள் ஏவல், அந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருட்கள் சொற்கள் வந்து மாறுபடும். அப்ப நம்பிக்கைன்னா நான் நம்பிக்கையா இருக்கிறேன். நம்பிக்கை இருந்தால் நீங்க அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும், அது சொல்லணும். வேணா நான் சராசரி இதைத்தான் சொன்னான் பார்த்தேன். நான் எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன், கிரீன்லாண்ட் ஐயா அப்படி சொல்லிப்பேன், சொல்லாத அப்படியான்னு சொன்னேன், ப்ளீஸ் அண்ணா சொல்லல. இந்த இப்போ அவர் காய்ச்சி போட்டேன் நான் இப்போ நான் சொல்லி விடுறேன். ஏன்னா என்னில் ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. நான் நேர்மையாக நடக்கிறேன். எனக்கு நேர்மையை தவிர எதுவுமே இந்த லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. நேர்மையாலாம் நான் எவ்வளோ நம்பிக்கை துரோகங்களை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ டாக்டர் மாதிரி தான் நானும் நேர்மை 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 என்று வாழ்ந்து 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 நானும் முதுகுகள் எல்லாம் குத்து வண்டி இப்போ எனக்கு முதுகுல இடமே இல்லை, அவ்வளோ குத்து முதுகு முழுக்க.
அப்போ ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் அப்போ அப்போ அதை மாதிரி தான் இப்போ இந்த ஒரு பிரச்சனைகளை வந்து நாங்கள் கையாண்டு கொண்டு இருக்க கேட்கணும் டாக்டர்கிட்ட. இப்போ இது இப்ப இந்த முடிவு என்ன, இப்படி ஒன்றை கதைக்கலாமா, இப்படி ஒரு பிரச்சாரம் செய்யலாமா என்றா நான் என்னத்தை கதைக்கிறது? ஒன்றுமே கதைக்கலாமே இல்லைடா. அடுத்தாட்டமா தேர்தலும் பெறுது, காலங்களும் பெறுது, ஒரு இதுகளும் இல்லை. இதுகள் மாத்திரம் உடனே போய் சேருது. ஒருத்தன் வந்துட்டான் காய்ச்சிட்டான்ன்றது போய் சேருது. மற்ற எல்லாம் நாங்கள் கத்தி சேர்ற எல்லாம் போய் சேருது இல்லை. சொன்னா தானே செய்யலாம். இப்போ டாக்டருக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு காசு வேணுமோ, இல்லை பாதுகாப்புக்கு ஒரு அவருக்கு நாங்கள் ஏதாவது செய்யணுமோ, இதன்றமோ ஒன்றுமே தெரியாமல் இருக்கு, அறியலாமல் இருக்கு, கவலையாக இருக்கு. ம் சரி, நீங்கள் சொல்லுங்க.
கூ- கூலா இருங்க சுரேஷண்ணா,
ஓ சுரேஷ் அண்ணா, உங்களோட வேதனை, ஓ சுரேஷ் அண்ணா, உங்களோட
நீங்க
சுரேஷண்ணா கூலா இருங்க.
வேதனை எங்களுக்கு விளங்குது அண்ணா.
பி கூல்.
கவலைப்படாதீங்க சுரேஷ் அண்ணா, வெற்றி வெற்றி உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க
உங்களோட மன மனவேதனைகள் எங்களுக்கு விளங்குது. ஆனா நீங்க தொடர்ந்து உங்களோட தொடர்ந்து உங்களோட குரலை ஒழிஞ்சு கொண்டே இருங்க அண்ணா. நம்ம எங்க குத்து பண்ணாலும் அஹ், நீங்க த துவண்டு போக கூடாது அண்ணா. உங்களோட குரல் வந்து ஓயக்கூடாது.
யா, நீங்க எங்களுக்கு வேணும். உங்களை மாதிரி ஆட்கள் எங்களுக்கு ஸ்க- உங்க கண்டிப்பா வேணும்.
ஓ உங்களோட குரல் ஓயக்கூடாது. ஓ, கட்டாயம் வேணுமண்ணா.
இல்லை இல்லை
நீங்க அந்த துவண்டு போக கூடாது. குத்துகள் கூட வேண்டதான் வாழ்க்கை அண்ணா.
சுரேஷ் அண்ணா.
ஓ சொல்லுங்க.
அந்த என்னண்டா டாக்டர் அந்த காந்தண்ணாவோட பேசும்போது வெளிநாட்டு நம்பர் என்று சொல்லி என்று ஃபேஸ்புக்கில் போட்டு கொஞ்சம் நீங்கள் அந்த நம்பர் எடுத்து ஒருக்கா எடுத்துருக்கலாமே போல்.
சரி அண்ணா, ஜீவனா ஜீவனா கதைக்கட்டும், ஜீவனா கதைக்கட்டும், நிப்பாடுங்க. ஜீவனா சொல்லுங்க.
இல்லை, நான் இன்னுமே இவ்வளோ நாளும் இருக்கிறேன், ஒரு நாள் கூட நான் டாக்டருக்கு போன் அடிச்சதே இல்லை. சத்தியமாக அடிச்சதே இல்லை, ஒரு நாளும் அடிக்கல.
நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பாருங்க, உங்களை கண்டிப்பாக எடுப்பார்.
நோ இல்லை, நாங்கள் இப்போ நான் இல்லை
இப்போ நிறைய பேர் உங்களோட பேரை சொல்லி டாக்டரோட கதைச்சிருக்கீங்க.
சுரேஷண்ணா, வெ- வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறார்.
எல்லாருக்கும் ஓ
நீங்க கண்டிப்பா எடுத்தா க- எடுப்பார்.
இல்லை இல்லை என்ன சொல்லுங்க, அன்றைக்கும் இவர் வந்து என்ன எங்கட நிலாரசியன் என்று சொல்லி அவர் தான் டாக்டரோட கனெக்ட் பண்ணி நான் ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் காய்ச்சி இதில் பற்றி சொல்லிட்டார். ஆனால் நான் தேடி அடிக்கலையேன்னு சொன்னால் நான் தொந்தரவு படுத்த விரும்புகிறேன் இல்லை. வெளிநாட்டில் எத்தனையோ கோல் வரும், ஓ சுரேஷ் அண்ணா எங்களுக்காண்டி இது செய்கிறோம், நான் அவருக்காண்டி கதைக்கணுமென்று எனக்காண்டி ஒரு இருபது நிமிஷத்தை அவர் ஒதுக்கணுமென்றதை நான் விரும்பவே இல்லை. அது நானா எனக்கு அப்படி செய்யணும்னு சொன்னால் தானே நான் தேடி தேடி அடிப்பேன். நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் ஓகே, நாங்கள் சரியான முறையில் போய் கொண்டு இருக்கிறோம். ஓகே, அவர் ரெண்டைக்காவது ஒரு நாளைக்கு அரைஞ்சு வரணும், அந்த ஆறு மூலமாயும் தகவல்களை சொல்லிவிடணும், என்னென்ன மாதிரி இதுகளை செய்யுங்க போங்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு தகவல் நான் ஒரு மாதமாக நடத்தியும் ஒரு தகவல் கூட அவர்கிட்ட இருந்தவங்கள்ட்ட இருக்க ஒன்றும் பெருகுது இல்லைன்னா நாங்களும் என்ன செய்ய சொல்கிறீங்க? அதான் எனக்கு அப்போ கோபம் பெருமா இல்லையா? இவ்வளோ வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள், கடையில் இவ்வளோ இதெல்லாம் செய்ய எனக்கு ஒரு கவலை வரும். என்ன இப்படி திடீரென்று இப்படி ஒன்று நீங்கள் சொல்ல வரைக்க எனக்கு கவலை வரும் தானே. நீங்கள் இல்லை இருக்கிறாங்களே எல்லாருமே யோசிச்சு பாருங்க, என்ன மனதிலேயே யோசிச்சு பாருங்க, ஒரு வேதனை வரும் இல்லை? இது வேதனை, கோவம் இல்லை, இது மனசில் இருக்கிற வேதனை. ஏன்னா நாங்கள் இவ்வளோ செய்தும் அவர் ஒன்றுமே சொல்லாமல் நாங்கள் மனதில் நினைக்கிற எல்லாத்தையும் என்னென்னு கண்டுபிடிக்கிறது. அப்படி செய்யல. அதான் எங்களுக்கு ஏதாவது ஒரு மூலமாயாவது ஒரு தகவல் தந்தால் நாங்கள் அவருக்காண்டி கதைக்கிறாங்க. இவ்வளோ மக்கள் கூடிக்கொண்டு நேற்றெல்லாம் இருநூற்றி நாற்பது மக்கள் இவ்வளோ சனங்களை எல்லாம் நடுக கூடிக்கொண்டு தான் இருக்குது. பார்த்துக்கொண்டு இந்த ஒரு பக்கம் யூடியூப்லேயே ஓடுது, ஒரு பக்கம் இஞ்சி ஓடுது. அப்போ என்ன செய்கிற என்ன தெரியல.
அஹ் சு- சுரேஷண்ணா, நீங்க யோசிக்காதீங்க.
சரி சரி அண்ணா, சரி சரி.
நான் டூ டேஸ்ல உங்களுக்கு நான் ஒரு நல்ல
ஜீவனா பேசுங்க, ஜீவனா பேசுங்க அண்ணா. சரி விடுங்க.
இல்ல என்ன நீங்க தப்பா என்ன நான் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளா இன்றைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அஞ்சு மணத்தியாலம் நாலு மணத்தியாலம் அஹ், எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
சரி அண்ணா.
அதாவது இந்த பிஸ்னஸை கவனிச்சோண்டு இல்லை, நான் இந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கிறேன். தனியாக இருந்து வீட்டில் இருந்து சில பேர் தனியாக இருந்து வச்சு உ- உலாசி கொண்டே இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. நான் கொஞ்சம் சாமான் முடிஞ்சு முடிஞ்ச இப்போ இந்த உங்களை எல்லாம் செய்து முடிஞ்ச கடைக்குள்ளே ஓடி ஓடி போய் அடுக்கணும். அவர் சரியான சிரமத்தின் மத்தியில் டாக்டருக்காக முழு அர்ப்பணிப்போட செய்கிறோம்.
அண்ணா அண்ணா சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா கதை கேளுங்க.
அப்ப உண்- உண்மையா உண்மையா செய்யறவனுக்கு
அவர் யாரை நம்புறது யாரை நம்புறது இல்லைன்னு சொல்லி அவருக்கே குழப்பமா இருக்கு.
அண்ணா.
அது அது இது இது இதுல இதுல இது இதுல இதுல என்ன நம்புற நம்பாத கிடக்காப்போ இல்லைன்னு சொன்னா சரி இது எங்களுக்கான தளம் இல்லைன்னு போகலாம் தானே.
அதுதான் உண்மை அண்ணா.
இதுக்கு நம்புறதுக்குன்னு சொல்லி என்ன நடக்குது? பப்ளிக்கா மக்கள் மத்தியான இது ஊடகம் தானே இது. மக்களோட நான் கதைக்கிறேன், ரகசியமா நாங்கள் கதைக்க இல்லையா? அப்போ இது மக்கள் மத்தியான ஒரு பிரச்சனை தானே. இதுல நாங்கள் நம்புற நம்பாதன்றதுக்கு இதுல இடம் ஒன்று ஒன்றும் இல்லை. மற்றது டாக்டர் ஆரம்பத்திலே இருந்து ஜெயிலில் இருந்த காலத்துல இருந்து நான் அரசியல் ஆட்சி கொண்டு வாரேன். ஏன்னா நம்ப சொல்ல இல்லை, அவருக்கு கருத்துக்களை கதைக்கிறதுக்கு அவருக்கான ஒரு அஹ், ஊடகமா இருக்கு. ஒரு செயல் என்னன்னு சொல்றது, அவற்றை விஷயங்களை கொண்டு செல்றதுக்கு ஒரு தூதுவான இடமா இது இருக்குது. அதான் ஒழிய மற்றபடி நம்ம இதுல நம்புறாங்க என்ன நடக்கு இல்ல ஒண்ணுமே இல்லை தானே.
இன்றைக்கு உங்களுடைய ஓ, இன்றைக்கு இதெல்லாம் போய் சேரும். உங்களோட ஆதங்கம் எல்லாம் இன்றைக்கு போய் சேரும். பிறகு ஏதோ ஒரு வழியில.
இல்ல சோர்வு வந்துடும் ஒரு கட்டத்துக்கு மேலேக்கா, ஒரு கட்டத்துக்கு மேல எங்களுக்கு ஒரு சோர்வு வந்துடும். ஒரு வேற ஒரு இது வந்துடும், சலிப்பு சோர்வு ஒன்று வந்துடும் தெரியுமா?
இல்ல இல்ல, நீங்க சோர தேவையில்ல. நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தானே நீங்க துவங்கினீங்கள். இது அர்ஜுனன்.
ஏன் அதைத்தான் சொல்றேன். ஏன்னா இங்க வெறோணும் எனக்கு இங்க வெற தேவை இங்க நோ.
ஆ கண்டிப்பா. அப்ப அவர் கேட்டுக்கொண்டு
அதான் வந்து அவர் எனக்கு இங்க வெறோணும் வந்து கதைக்கோணுமெண்டா கூட நான் பார்க்கல. ஆர் மூலமாயாவது விஷயத்தையாவது சொல்லி விடுங்க உண்டு.
விளங்குது விளங்குது. வரும் வரும் வரும்.
இப்ப நாங்கள் கதைக்கிற விஷயங்களை
இன்னும் கொஞ்சம் ஆ, என்ன ஓரிரு கிழமை நீங்க கொஞ்ச நாளே பொறுத்திருங்க.
ஓ இப்ப இதான்
ஏன்னா அவருக்கும் ஒரு டைம் வேணும். அவரும் கொண்டு யோசிச்சு கொண்டு வந்து அதை சேர்க்கறதுக்கு அவருக்கு டைம் வேணும். அவருக்கு ஏன்னா அவர்கிட்ட நிலைமை தெரியும் தானே உங்களுக்கு. அப்ப நீங்கள் கொஞ்சம் கூலாகுங்கோ, அவர் வருவார்.
இல்ல எங்களுக்கு
அப்படி ஏதோ ஒரு வருவாரண்டா நான் தளத்துக்கு வருவாரண்டு இல்ல, ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆன்சர் வந்து சொல்லுவார் உங்களுக்கு.
நோ, அது மற்ற மற்றது காலமும் இருக்குது. என்ன அதாவது காலமும் போதும். ஆக தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு கட்சியில ஒருவேளை அது அவருக்கு நூறு வீதம் விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனா பிற அந்த அஹ், இந்த இந்த தேர்தலை சந்திக்கணும்னு சொன்னா கட்டாயம் எங்களுக்கு ஒரு பதிவு செய்ய கட்சி கட்சியா இருந்தா தான் எங்களுக்கு சின்னம் ஒன்றா கிடைக்கும். இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, அப்ப மொத்தம் வந்து அஹ், ஏறத்தாழ யாழ் மாவட்டத்திலேயே வந்து இருபது தொகுதி கிட்ட இருக்குது. மற்ற இடங்கள்ல எல்லாம் வந்து எட்டு பத்து தொகுதிகள் என்று சொல்லி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்க அஹ், தொ- தொகுதி என்ன இது ப- பிரதேசங்கள் இருக்க சரியான பிரச்சனை. நம்பர்களை மா இதை சீல்களை மாத்தி மாத்தி சின்னங்களை கொடுத்தாங்கன்னா சனம் என்னது பிரச்சாரம் நாங்கள் செய்கிறது ஒரே தரத்தில். அப்போ அதுகள் இல்லாத நான் அரசியல் தெரிஞ்ச நான் அரசியல் தெரியாதவன் இல்லை. இவ்வளவு நான் அரசியல் நூறு வீதம் தெரிஞ்சவன்.
அவருக்கு
அரசியல் இந்த அரசியல் மாத்திரம் இல்லை, உலக அரசியல் முழுக்களுமே தெரிஞ்ச நான். ஸோ அதால எனக்கு தெரியுது வந்து இப்படி ஒன்றை வேண்டினா இப்படி ஒன்று செய்தா ஒரு க- கொ- வேண்டி பதிஞ்சு செய்யறக்கெல்லாம் அந்த தேர்தல் கிட்ட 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 காசுகள் கூட அவர் விரும்பினா கூட தேர்தல் நெருங்க நெருங்க அந்த விலையல் வந்து ஒக்கச்சக்கமாக போயிடும். அப்ப அவர் கொஞ்ச காலங்களுக்கு முதல் என்று சொன்னாலும் வேண்டலாம். அந்த- அந்த நேரங்கள்ல மாத்தி எல்லாம் செய்யறதுக்கு காலங்கள் காணாது. எல்லாம் அப்படியே வச்சு கொண்டு இருந்து கொண்டு கடைசி நேரத்துல தியக்கலாம் இல்லை. அப்ப இல்லை நாங்கள் வந்து இப்படித்தான் இதில் செய்யறோம். இப்போ நாங்கள் செய்கிற பிரச்சாரத்திலே ஒரு பிரயோசனம் இல்லாமல் போயிடக்கூடாது. ஏன் நாலு தமிழர் வேண்டி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ ஆ- ஆதரவாளர் எல்லாம் இருக்கணுமே, நாங்களெல்லாம் சேர்ந்து ஒன்று செய்து கொடுக்கலாம். அதான் சொன்னேன், ஒன்றுக்குமே முடிவில்லாமல் இருந்தால் என்னத்தை கதைக்கிறது அரசியல்? அடுத்த ஆட்டமாக என்னத்தை கதைக்கிறன்றது தான் இப்போ யோசனையாக இருக்கு. என்னத்தை நீ பிரச்சாரம் செய்கிறேன்னா நாங்கள் என்னத்தை வச்சு பிரச்சாரம் செய்கிறோம்? நீங்களே யோசிங்களா? ஒரு தரம் யோசிங்களா? இனி என்னத்தை வச்சு நாங்கள் கதைக்கிறோம்? டாக்டருக்கு நடந்த அரசியல் கதைச்சாச்சு, அஹ் நடந்த கொடுமைகளை பற்றி கதைச்சாச்சு, அஹ் ஒவ்வொன்றும் காய்ச்சி காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அப்போ இனி என்னத்தை கதைக்கிறது? டாக்டர் சொன்னா தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். அவருக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னா தான் செய்யலாம். அப்போ அது ஒவ்வொன்றும் இருக்குல்ல.
அவருக்குரிய ச தளம் வந்து அவருக்குரிய தளம் வந்து ரெண்டு மூணு ரெண்டு இயங்குது. அவரும் யோசிப்பார், எந்த தளத்தை நான் தேர்வெடுக்கிறது, எதுல போய் நான் அதை என்ற இத வந்து சொல்றது என்று.
அக்கா இதுல அது அப்படி உது இதெல்லாம் உது வந்து இப்படி சொல்லாதீங்க. இது வந்து த- இப்ப எந்த தளத்துல என்ன என்னன்னு சொன்னா ஒரு ஒரு தல ஒரு தலைவருக்கான அவருக்கான தளம் என்று சொன்னால், நான் இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எந்த அதைத்தான் அதுல போட்டு செய்திருக்கிறேன்.
இல்ல, நான் சொல்றேன் நான் சொல்றேன் அவர் நின்று யோசிப்பார்.
எந்த ஒரு புதுக்குடியிருப்பு, என் அப்பா பேர் தெய்வேந்திரம், எனக்கு பேர் சுரேஷ், எல்லாம் போட்டு முழு போட்டோவும் போட்டு செய்கிறேன்னு சொன்னா நான் சரியான முறையில இயங்கி கொண்டு வந்து இருக்கிறேன் அந்த அர்த்தம். அதைத்தான் அவியல் உணங்கி உணங்கி விளங்கி கொள்ளணும், செய்ய சொல்லணும். நா- நாலு பேர்கிட்ட இவ்வளோ காலத்துக்குள்ளே அவர் விசாரிச்சு கொள்ளணும், தெரிஞ்சு கொள்ளணும். அதை வச்சு தான் நம்ம நம்பிக்கையை செய்யணும். அப்போ இப்படியே பார்த்தா வருஷ கணக்குலையும் பார்க்கலாம் தானே, என்ன மாதிரி போகுது போகுதுன்னு. அப்படியெல்லாம் இல்லை. டாக்டர் வெரோணு நான் சொல்லல, எங்களுக்கு ஆறாவது ஒரு ஆள் வந்து தகவல்களை சொல்லுங்க, கேளுங்க, என்னென்ன மாதிரி கதைக்கணுமெண்டு, அவ்வளோதான் தேவை. ஆறாவது ஒரு ஆள் தொடர்பாளர் இருக்கணும், இருந்து செய்தால் தான் எங்களால் அதை கொண்டு போகலாம். அதான் சொல்லுவார். ஏன்னா நெடுக நான் என்னத்தை கதைக்கிறேன் இதுல வந்து நாலு மணி எனக்கெல்லாம் അതിന്റെ வழி தெரியும், என்னத்தை கதைக்கிறது
சுரேஷ், ஒரு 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 விஷயம் மட்டும் சொல்றேன்னா என்னன்னா, ஒரு எங்களோட வாலண்டியர்ஸுக்குள்ளேயே எங்களோட வாலண்டியர்ஸோடயே இன்னும் டாக்டர் கதைக்கல. ஏன்னா அஹ், சில சில விஷயங்கள் தப்பா நடந்திருக்கிறதா என்னன்னு தெரியல. அதை ஒவ்வொன்றையும் ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறார். அப்ப அதாலதான் இன்னும் வெளியில கதைக்காம இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன்.
என்ன என்ன தெரியா, நீங்கள் ஏதோ என்ன சொல்லுங்க, ஏதோ அவர் இப்போ வேற வேண்டாமனே நீங்க சொன்னபடியே நீ நாங்கள் அவரை அந்த தளத்துல தளத்துல ஏத்துற ஏத்துற மாதிரி ஏத்துற மாதிரி இல்லை, ஏத்துற மாதிரி இல்லை.
ஆனா நீங்க சுரேஷ், நீங்க நீங்க கோவப்படாதீங்க, நீங்க கூலா இருங்க. அதான் நான் சொல்றேன்.
எங்களுக்கு ஒரு சோர்வு, எனக்கு ஒரு சரியான ஒரு மனச்சோர்வு, என்னத்தை கதைக்கிறேன்ற ஒரு சோர்வு எனக்கு, வேற ஒன்றும் இல்லை, என்னத்தை கதைக்கிறேன்.
நீங்க சோறாதீங்க சுரேஷனா, நீங்க கூலா இருங்க. நான் சீக்கிரமா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் சொல்றேன், யோசித்தாரு.
அப்போ அதெல்லாம் ஓகே, என்னவோ தெரிய வேணா வேற ஒன்று மட்டும் சொல்ல இல்லையா, நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் வேற சொல்ல மற்றாக்களை மாதிரி நான் அப்படி என்ன எங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமான இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு ஆள் மூலம், உங்கள் மூலமாயோ யார் மூலமாயோ இன்னென்ன திட்டங்கள் இதில் கொஞ்சமாக ஒரு இதன்ற இல்லை எங்களுக்கு ஒரு மெசேஜை போட்டு ஏதோ ஒன்று சொன்னா தான் நாங்கள் செய்யலாம்.
ஒரு எனக்கு ஒரு ஒரு டூ
இல்லை அவற்றை முடிவில்லாமல்
வணக்கம் சுரேஷ்.
டேஸ் டைம் தாங்க சுரேஷனா.
இருக்கு.
டூ டேஸ் தாங்க,
ஆ.
வணக்கம் சுரேஷ்.
நான் உங்களுக்கு நல்ல ஒரு.